Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம KM Sareesல தாங்க இருக்கோம். இது விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோல்சேல் ஷாப்புங்க. ஸோ ஒரு குடோன்னே சொல்லலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு குடோனில் வந்து ஹோல்சேலாக வந்து வியாபாரிகளுக்கு மட்டுமே சேல் பண்ணிகிட்டு இருந்த நம்ம KM Sarees தீபாவளியை முன்னிட்டு நம்மள மாதிரியான கஸ்டமர்ஸும் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கம்மியான விலையிலங்க. ஸோ நீங்கள் வெளியே கடையில் 1000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சாரியோ ஒரு மெட்டீரியலோ ஒரு நைட்டியோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பாதி விலையில தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம saree collections, cotton sarees, fancy sarees எல்லாமே பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து நைட்டி கடையில் இருக்கோங்க. இங்கே நைட்டி, உள்பாவடை, ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி எல்லாமே இங்கே இருக்க போகுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அரைவல்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டிஸ் வந்து XL, double XL, triple XLனு எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. டாப்ஸும் இங்கே நிறைய உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது நைட்டிக்கான எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஷாப். ஸோ நைட்டிஸும் இந்த மாதிரி நீங்கள் கட்டாக எடுக்கணும். 5000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கலாம். இன்ஸ்கர்ட்டு, நைட்டி, ப்ளவுஸ் துணி எல்லாமே நீங்கள் வந்து செட்டாக இங்கே எடுக்கணும்னா எடுக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நைட்டி வெரைட்டி. எவ்வளோ அழகழகாக வெரைட்டி சுடிதார் மாதிரி இருக்குங்க. பட் நைட்டி ரொம்ப அழகான ஒரு வெரைட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ எல்லு அவங்களுக்கு எஸ்லேருந்து ஆரம்பிக்குது. S, M, L, XL, double XLன்னு எல்லா சைஸஸ்லேயும் இருக்கும். ட்ரிபிள் XL எல்லா சைஸஸ்லேயும் இருக்கும். பாவாடையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கடையில் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு. ஸோ வாங்க இங்கே கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இங்கே ப்ளவுஸ் பிட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
25 எடுக்க முடியாது, உங்க வரமாட்டாங்க.
ஸோ அங்கே வந்து இன்ஸ்கர்ட்டும் இருக்குது, ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ப்ளவுஸ் வந்து அப்படியே 25 வந்து நம்ம வந்து எடுக்கணும். இந்த மாதிரி காட்டன் ப்ளவுசஸ். ஸோ 1 2 வந்து இங்கே அவைலபிளாக தரமாட்டாங்க. மொத்தமே வந்து நீங்கள் 25 அப்படியே ஒரு கட்டாக தூக்கணும். பாருங்கள், இன்ஸ்கர்ட்டும் அப்படி தான், அப்படியே கட்டாக எல்லா கலரும் வர மாதிரி அப்படியே கட்டாக தூக்கணும். எல்லா சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நல்லா ஆனால் குவாலிட்டியான ப்ளவுஸ் உங்களுக்கு பாவாடைகள், நைட்டிலாம் பாருங்கள். பிராண்டட் நைட்டிஸ் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். இவங்களே வந்து தயாரிக்கக்கூடிய நைட்டிஸும் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் ப்ரெஜுல் நைட்டிஸ்ங்க. ப்ரெஜுல் நைட்டிஸ் பற்றி தெரியும், நல்லா குவாலிட்டியான நைட்டிஸ். ஸோ அது உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு சில கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். நைட்டி கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்ன சைஸஸில் இருக்குது அப்படின்றத கேட்போம். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ கேட்டுக்கலாம்.
போட்டு நோட் பண்ணிக்க போட்டுருவோம்.
போடுவேன். நீங்கள் நோட் பண்ணி மட்டும் வச்சுக்க, நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து அட்டன் பண்ணிக்கிறேன்.
என்ன சைஸஸ்லேருந்து இருக்குது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம XL double XL ரெண்டு சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தா 95 ரூபாலேருந்து நம்மகிட்ட நைட்டி போட ஸ்டார்ட் ஆகுது.
ஆ, 95 ரூபாலேருந்து இருக்குது.
95 ரூபாலேருந்து இருக்குது.
நைட்டி வந்து 95 ரூபாலேருந்து இருக்குது.
ஸ்டார்டிங் 95 ரூபா. அதில் இலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே, எலாஸ்டிக் வந்து 85 ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஆ, ஓகே ஓகே.
ஆமாம், பைப்பிங் வந்து 95 நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு. அதுக்கடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 130 ரூபா.
இது 130.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும்.
இது டபுள் XL.
Double XL XL ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு.
Okay okay. என்ன எஸ்லேருந்து இருக்கா? ஆ, XL double XL தான் நைட்டிஸ் வரும்.
மேக்ஸிமம் XL double XL தான் வரும். ஆமாம், பிரான்ச் triple XL இருக்குது, 4XL இருக்குது.
ட்ரிபிள் XL இருக்கா?
நம்மகிட்ட 4XL வரை அவைலபிளாக இருக்குது.
4XL இருக்குது. ஓகே ஓகே
பிரான்ச்சில் வந்து எல் சைஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
அதுக்கடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி துணியில் வரும் உங்களுக்கு. 140 150 அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ, இதெல்லாம் 140. இது எப்படி இருக்கணும்? கட்டாக எடுக்கணும் அப்படியே.
ஒரு கட்டுக்கு வந்து 5 பீஸ் வரும் உங்களுக்கு.
ஒரு கட்டுக்கு 5 பீஸ் வரும்.
அஞ்சுமே 5 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, 5 கலர் வரும்.
இன்னொரு கட்டு எடுத்தீங்கன்னா அதுவுமே 5 கலர் வரும் உங்களுக்கு.
Okay. So XL double XL தான் உங்களுக்கு நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது.
இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே பைப்பிங் வச்சு வந்துடும்.
பைப்பிங் வச்சு.
ஆமாம், இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட 5 ரூபா கூட 155 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே, 155 வருது பைப்பிங்னால.
இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கலர் வந்துடும்.
5 கலர் வேறு வேறு கலர் வந்துடும்.
வேறு வேறு கலர் வந்துடும்.
ஸோ அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் அடுத்து பார்க்க போகிற நைட்டி பார்த்தீங்கன்னா கண்மணி நைட்டி.
கண்மணி நைட்டி. ஆ,
ஆமாம், இது நம்ம KM Sarees own மேனுஃபேக்சருடைய நைட்டி தான் இது.
okay, own manufacturing.
own மேனுஃபேக்சரோட nightie. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க.
So இது நம்ம KM Sareesல ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
ஓன் மேனுஃபேக்சரோட பண்ணுறோம்.
யூனிட் ஆஃப் KM Sarees போட்டிருக்காங்க பாருங்கள்.
கேம் சார் விநாயகபுரம் இருக்கும்.
ஓகே.
நம்ம டிசைன்ஸ் நல்லா இருக்கும். அதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும்.
ஸோ சூப்பராக புதுசாக அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வந்துடும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச்சிங் வந்துடும். சைடு பாக்கெட் வந்துடும். ஓவர்லாக், ஃபுல் ஓவர்லாக் வரும்.
ஓ, டபுள் ஸ்டிச்சிங்கோட கொடுக்குறாங்க. ஓவரால் கொடுத்துருக்காங்க. ஓவரால் உங்களுக்கு வந்து ஸ்டிச் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெக் எம்ப்ராய்டு வந்து வச்சு வந்துடும்.
நெக் எம்ப்ராய்டரி நைட்டிஸ்.
டிசைன்ஸ்
ஆ, ஓகே. இது என்ன size? XL double XL தான்.
XL double XL வரும். ஃப்ரீ சைஸும் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஃப்ரீ சைஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
அதுக்கு ஜமிக்கி நைட்டி.
சமிக்கி நைட்டிஸ்.
ஆமாம்,
ஓகே
இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஜமிக்கி வச்சு வரும்.
ஓகே.
அது வந்து 2 in 1 model வரும்.
2 in 1.
2 in 1 model நைட்டியாகவும் use பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்,
Okay, nighty plus frock ரெண்டு மாமுமே யூஸ் பண்ணக்கூடிய 2 in 1.
டாப்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதான் ஃபஸ்ட்டு உள்ளவங்க தானே பார்த்தோம். ஸோ 2 in 1 நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இதில் கலர்ஸ் XL free size இது.
ஓகே, இதுவும் XL double XL free size இது.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா 5 கலர் வந்துடும்.
ஸோ இதில் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது இதில்.
அஞ்சுமே 5.
ஓகே, அதெல்லாம் ரேட் எவ்வளோ?
இது வந்து 240 வரும்.
240 வருது.
ஆமாம்,
ஓகே,
அதுக்கடுத்து பார்க்குறது box embroidery mirror ஒர்க்கில் வச்சு வந்துடும்.
Box embroidery nighty mirror work வச்சு வந்திருக்கு. இது ரேட் எவ்வளோ?
இது வந்து 230 வரும் உங்களுக்கு.
230 வரும். ஓகே, மேக்ஸிமம் ரேட் எவ்வளோண்ணா இங்கே?
மேக்ஸிமம் ஹை ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்டார்டிங் வந்து 85 ரூபா, அது 300 வரை இருக்குது.
85லேருந்து 300 வரைக்கும் தான் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, ஸோ ரொம்ப மலிவானதில் நல்லா ஹை குவாலிட்டி நைட்டியாக வாங்கணுன்னா நீங்கள் KM Sarees வரலாம்.
அடுத்து பார்க்க பிராஞ்சல் பிராஞ்சல் நைட்டி.
ஆ, பிராஞ்சில். ஆ ஆ
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா L to 3XL வரை இருக்கும் நம்மகிட்ட.
3XL வரைக்கும் இருக்குது.
நம்ம இதுலேயே சால் வேணால் சால் வச்சு நைட்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஷாலோட அவைலபிளாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸும் இருக்குது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு கலெக்ஷன் வந்து ஸ்டார்டிங் 60 ரூபாலேருந்து நம்மகிட்ட இன்ஸ்கர்ட்.
ஆ, இன்ஸ்கர்ட்ஸ் வந்து 60 ரூபாலேருந்து இருக்குது. ஓகே,
அடுத்து ப்ளவுஸ் பிட் சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்கள், அப்படியே சொல்லுங்கண்ணா.
பேசிக்காக ப்ளவுஸ் பிட் பார்த்தீங்கன்னா 37 ரூபாலேருந்து இருக்குது.
37 ரூபாலேருந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
150 வரை இருக்குது.
150 வரைக்கும் இருக்குது. அந்த இன்ஸ்கர்ட்டு நைட்டிலாம், சாரி, இன்ஸ்கர்ட்டும் இந்த ப்ளவுஸும் எப்படின்னு எடுக்கணும்? அப்படியே ஒரு கட்டாக தான் தூக்கணும்.
இது ஒரு கட்டு தான் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டுக்கு 50 பீஸ் 50 கலர் வந்துடும்.
ஓகே,
இதில் 25 பீஸ் நம்மகிட்ட கட்டிங் இருக்குது. 25 பீஸ் மினிமம் எடுக்கிற மாதிரி இருக்கும் ப்ளவுஸில்.
25 பீஸ் எடுத்துக்கலாம். ஓகே, 25 பீஸ் மினிமம் எடுக்கணும்.
ஆமாம்.
இந்த மாதிரி டிசைனர்னா 25 அப்படியே எடுக்கணும்.
டிசைனர் பண்ணால் 25 பீஸ் வரும் உங்களுக்கு. கலம்காரி டிசைன் மாதிரி வரும் உங்களுக்கு.
கலம்காரி டிசைன் அப்படியே தூக்கணும்.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்தது தான் இதெல்லாம்.
ஓகே, இதெல்லாம் கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இன்ஸ்கர்ட் எப்படி எடுக்கலாம்?
இன்ஸ்கர்ட் வந்து 25 பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு.
25 பீஸ் வருது, அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லா சைஸஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு.
7 பாட்டு 8 பாட்டு 10 பாட்டு வரையும் நம்மகிட்ட இருக்குது.
10 பாட்டு வரைக்கும் இருக்குது. ஓகே, அதெல்லாம் ரேட் வந்து 60ல் வந்து 200 வரைக்கும் உங்களுக்கு இன்ஸ்கர்ட் அவைலபிளாக இருக்குது.
ஸ்டார்டிங் 60 ரூபாலேருந்து இருக்குது நம்ம 200 வரை இருக்குது.
சரிண்ணா, ஃப்ரீ சைஸ் ஒரு XXXL 4XL கொஞ்சம் காட்டுங்க. ஸோ ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் தீபாவளிக்கு நான் மொத்தமாக எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees. So விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் ஷாப்னே சொல்லலாம். இந்த தீபாவளிக்கு டேரெக்டாக நான் கஸ்டமர்ஸ்க்கு நமக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 5000 ரூபாய் 10,000 ரூபாய் உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு கட்டு நைட்டி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆ காட்டுங்க. ஸோ இந்த கட்டு மட்டும் தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக அந்த கட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தமே 5 தான் வரும். அப்படியே ஒரு கட்டு. ஆனால் வந்து சிங்கிள் பீஸாக இங்கே எடுக்க முடியாது.
இது வந்து 3XL.
3XL. ஆ, ஜெயம் பிராண்டு.
ஆமாம். கட்டுக்கு 5 பீஸ் வரும் உங்களுக்கு. ஜெயம் பிராண்டு தான் அது.
இது எவ்வளோ ஒன்று?
இது உங்களுக்கு 220 ரூபா 230 ரூபா அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
Okay, super.
துணி காட்டன் துணி தான், பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இன்னும் இங்கே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மதுரையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு உங்களோட பல்க் பர்ச்சேஸை நம்மளோட KM சாரீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லாபகரமான தீபாவளியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 4XL size.
4XL. ஆ, ரேராக கிடைக்கும்.
இது சைஸ் வந்து ரேராக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே,
நம்மகிட்ட ரெகுலர் எப்போ வந்தாலும் 4XL nightie அவைலபிளாக இருக்கும்.
எப்பயுமே நம்மள்ட்ட 4XL எப்பயுமே இருக்கும்.
ஜிஎம் பிராண்டில் 4XL வரை இருக்கும். ஆமாம்.
ஓகே,
இது வந்து ஜம்போ நைட்டி உங்களுக்கு 4XL size 24 hours பிராண்டில் வரும்.
jumbo nighty. Okay
10 பீஸ் 10 கலர் வரும்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ?
உங்களுக்கு 5 பீஸ் வேணால் 5 பீஸ் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆ, இது எவ்வளோ?
இது உங்களுக்கு 270 வரும்.
270 வருது.
ம்.
ஓகே,
இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்கு. நீங்கள் நேராக வந்து என்ன நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஓகே ஓகே, இன்னும் நேராக வந்தீங்க அப்படின்னா இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும், வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சில சாம்பிள்ஸ் தான் உங்களை காட்டுறோம். இந்த மாதிரியான சாம்பிள்ஸ்லாம் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னதுமா?